அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. My V three ads இன்னைக்கு என்ன பெயில் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும், என்ன ஹைகோர்ட்டில் பேசினாங்க, என்ன ஆர்குமெண்ட் வைக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றியும், முக்கியமாக மைவித்தி உறுப்பினர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள் இருக்கிறது மக்களே. அதனால் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். நித்யானந்தவர்களுக்கு இன்றைக்கி பெயில் வந்தது மக்களே, ஹைகோர்ட், ஹானரபிள் ஹைகோர்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அவங்க உறுப்பினர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள் இருக்குது, அப்புறம் பார்க்கலாம். என்னென்னால் இன்றைக்கி பெயில் வருது நூற்றி எழுபத்தி நாலாவது ஐட்டம் நம்பர். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், காலைல சொல்லியிருந்தோம், இது நூற்றி எழுபத்தி நாலு ஐட்டம் நம்பர் அப்படின்னால் குறைஞ்சபட்சம் நான்கு மணி மேலே ஆகும்னு சொல்லியிருந்தோம். நான்கு மணி ஆகலை, இன்றைக்கி நைட் ஆல்மோஸ்ட் ஆறு ஐம்பத்தெட்டுக்கு தான் வந்தது இன்றைக்கி பெயில். ஸோ வந்தது, ஹியரிங் நடந்தது. ஸோ எம்டி தரப்புலேருந்து இவங்க தரப்பில் ஆர்குமெண்ட் முன் வைக்க முன் வைக்கிறாங்க. முன் வச்சுக்கிட்டு இருந்த சமயத்திலே பார்க்கும்பொழுது ஜென்ரலாகவே ஒரு பெயில் வரும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இஓடபிள்யூ சைட்லேருந்து ஒரு கவுண்டர் கொடுக்கணும். இஓடபிள்யூ சைடில் இன்னும் கவுண்டர் கொடுக்கப்படலை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த பெயில் ஹியரிங் நடந்துக்கிட்டு இருக்கு ஈவினிங் ஆறு ஐம்பத்தெட்டுக்கு. திடீர்னு அந்த கோர்ட்டாலேருந்து ஒரு மூணு அட்வொகேட்ஸ் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ஜட்ஜிகிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இன்டர்வீன் போடுறோம். என்ன அர்த்தம்னா, இதுக்கு பேர் தமிழில் குறுக்கீடு மனுன்னு சொல்லுவாங்க மக்களே. என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கில் சப்போஸ் ஒரு பெயில் அப்ளை பண்ணும் பொழுது அந்த சம்மந்தப்பட்ட பெயில் அப்ளை பண்ணுறவங்கள பெட்டிஷனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சோ கால்டு அக்யூஸ் பண்ணப்பட்டவங்க, குற்றம் சாட்டப்பட்டவங்க தான் பெயில் அப்ளை பண்ணுவாங்க, அவங்க பெட்டிஷனர்னு சொல்லுவாங்க. அடுத்தது போலீஸ் தரப்பை வந்து ரெஸ்பாண்டன்ட் சொல்லுவாங்க, அவங்க வந்து அதுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸுக்கு டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கேஸில் யார் புகார் மனு கொடுத்தாங்களோ இல்லை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்க தரப்பில் தான் டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட்னு சொல்லுவாங்க, விக்டிம்னு சொல்லுவாங்க. அவங்க உள்ளே வந்து குறுக்கீடு மனு ஒன்று போடலாம். என்ன அர்த்தம்னால், இந்த வழக்கில் இவங்க தரப்பில் ஏதாவது விஷயத்தை சொல்லணுமா அப்படிங்கிறதுக்காக அவங்க தரப்பில் உள்ளே வந்து விஷயத்தை வக்கீல் மூலிமா சொல்கிறதுக்குன்னு அவங்களுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதான் இன்டர்வீன் பெட்டிஷன் சொல்லுவாங்க மக்களே. இது சொல்கிறோன்னே அந்த மூணு பேர் எந்திரிக்கிறாங்க, கோர்ட்டில் எந்திரிச்சு நாங்கள் இன்டர்வீன் போடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜட்ஜு கேட்குறாங்க, யாருக்கு இன்டர்வீன் போட போகிறீங்க? இன்வெஸ்டர்ஸ்க்கு மூலிமா இன்டர்வீன் போட போகிறோம். சரி, யாருக்கு போட போகிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அதை நாங்கள் வந்து வக்காலத்து ஃபைல் பண்ணுறோம் my Lord, அதுக்கு ஒரு டைம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் நீங்கள் முன்னாடியே பண்ணலன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு இன்றைக்கி இந்த கேஸ் வரும்னு எங்களுக்கு தெரியாது, அதை நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டு வருதான்னு பார்க்க பார்த்தோம், உண்மையாக வந்துச்சு, நாங்கள் அந்த முறையிடுறோம்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வெயின் பெட்டிஷன் ஒன்று போட்டாங்கன்னா இவங்க டைம் கேட்பாங்க.
ஸோ சட்ட ரீதியாக அவங்களுக்கான ப்ரொவிஷன் கொடுத்தாகணும். அவங்க சப்போஸ் சப்போஸ் இந்த வழக்கு ஒரு வாரம் ஒத்தி வைக்கப்படுது, அர்ஜென்ட் பண்ணப்படுதுனால் அவங்க அந்த வாரம் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுப்பாங்க. மூணு பேர் எந்திரிக்கிறாங்க, ரெண்டு பேர் கொடுக்கலாம், ஒருத்தவங்க கொடுக்கலாம். இதை கெஸ் நான் சொல்கிறேன். மறுபடியும் அவங்க வந்து இன்னும் டைம் கேட்பாங்க. ஸோ நீதிபதி வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, நான் அவங்க ப்ரொவிஷன் சொல்லுவாங்க, அதை கொடுப்பாங்க. அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரம் நினைக்கிறேன், அதற்கு மேல் கோர்ட் வந்து ஒரு வாரம் பத்து நாள் லீவ் வருகிறது. ஏன்னா நவராத்திரி ஃபெஸ்டிவல் வருது. ஸோ வந்ததுனால் இது அப்படியே இழுத்து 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 ட்ராக் ஆகி ட்ராக் ஆகி ட்ராக் ஆகி ட்ராக் ஆகி போயிட்டு அக்டோபர் கடைசி வாரம் வரைக்கும் இது ட்ராக் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது வந்து இன்வெஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யார் இன்வெஸ்டார்ஸாக இருக்க முடியும் இந்த இடத்துல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இப்போது இந்த கொடுக்கப்பட்ட அந்த அஞ்சு கம்ப்ளைண்ட்டோ பத்து கம்ப்ளைண்ட்டோ பாஞ்சு கம்ப்ளைண்ட்டோ இருபது கம்ப்ளைண்ட்டோ அங்கிருந்து யாரோ ஒருவர் மூலியமாக ஹைகோர்ட்டுக்கு ஒரு வக்கீல் அப்பாயிண்ட் பண்ணி அந்த வக்கீல்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு கூட்டு ஒரு கூட்டு கும்பல் பிளான் பண்ணுறதுக்குன்னு புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இந்த கும்பலுடைய என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, சக்தியானந்தன் அவர்களுடைய பெயில் வரும் பொழுது இப்படி எந்திரிச்சு சொன்னோம்னா நீதிபதி மறுக்க முடியாது, மறுக்க முடியாமல் டைம் கொடுப்பாங்க. இதன் மூலியமாக இந்த கேஸை, இந்த பெயில் கேஸை ட்ராக் பண்ணிட்டே போகலாம். இன்னொரு ஒரு மாதம் வரைக்கும் ட்ராக் பண்ண முடியும். ஏன்னா அடுத்த மாதம் பத்து நாள் கிட்ட நவராத்திரி ஃபெஸ்டிவல் வருது. ஸோ ஒரு மாதம் கிட்ட ட்ராக் பண்ணிட்டு போனால் இன்னும் டைம் எடுத்துக்கும், இன்னும் மக்கள் வந்து கஷ்டத்துக்கு உள்ளாகுவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல தீய நோக்கத்தில் பண்ணுறாங்கன்னு தெரியுது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எம்பி சார் தரப்புலேருந்து வக்கீல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்படின்னா ஒன்று பண்ணுங்க my Lord, நாங்கள் எங்கள் பெட்டிஷனே விட்ரா பண்ணிட்டோன்ட்டாங்க. ஏன்னால் ஒரு த ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இஓடபிள்யூ தரப்புலேருந்து கவுண்டர் தரல, இன்னொரு தரப்பில் ஓப்பன் கோர்ட்டில் எந்திரிச்சு மூணு பேர் வந்து இன்டர்வீன் போடுறேங்கிறாங்க. அப்போ இது வந்து ரெண்டு வாரம் இழுத்துட்டு போச்சுன்னா அக்டோபர் மாதம் மேலே போக போக நவராத்திரி ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்சு இந்த கேஸ் ஹியரிங் வந்ததுனால் அடுத்த ஒரு மாத காலத்துக்கு இவர் ஜெயிலில் இருக்கணும். எதுக்கு அப்படி ஜெயிலில் இருக்கணும், ஏன் அப்படி பண்ணணும், ஏன் அப்படி இழுத்துட்டு போகணும் சொல்லிட்டு இவங்க பெட்டிஷனை விட்ரா பண்ணிட்டாங்க மக்களை. ஸோ இது ஒரு வாய்ஸ் மூவ்னு சொல்லலாம். சட்டம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், இது ஒரு மிகப்பெரிய வாய்ஸ் மூவ். பெட்டிஷனை விட்ரா பண்ணிட்டேன்னு எங்கே போய் இன்டர்வீன் போடுவீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இப்போ அடுத்தது என்ன பண்ணுவ பண்ண முடியும், பண்ணுறதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, they may go to Supreme Court. உச்சநீதிமன்றம் போனால் உச்சநீதிமன்றத்தில் யார் வந்து இன்டர்வீன் போடுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ உச்சநீதிமன்றத்துக்கு இவர்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக நாம் பார்க்க முடிகிறது. இன்னொரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை நான் சொல்ல உங்களுக்கு. அடுத்த ப்ரொவிஷன் என்ன அப்படின்னு பார்த்தால், ஒருத்தவங்களை ஜெயிலே உள்ள வச்சிருக்க முடியாது. ஸோ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இவங்க போவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் மக்களே. சரி, இதுதான் எனக்கு நடந்த கோர்ட் அப்டேட்டு.
இப்போ நான் நான் வந்து உறுப்பினர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்வஸ்ட்டுக்கு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதாவது இன்னைக்கு கேஸ் வழக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆறு ஐம்பது அரௌண்ட் ஆறு ஐம்பதுக்கு நடந்துச்சு. ஆறு ஐம்பத்தெட்டு அப்படின்னு சொல்லலாம், ஆல்மோஸ்ட் ஏழு மணி சொல்லலாமே. ஏழு மணிக்கு இந்த கேஸ் நடக்குது. ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் இந்த கேஸ் நடக்குது. ஸோ இது முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அவங்க தர நம்மளுடைய தரப்பில் கேட்கக்கூடிய அந்த அட்வொகேட்ஸ், அங்கே உள்ள ப்ரெஸ் பீப்புள், அங்கே பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே எல்லா பர்சனல் விஷயங்களுமே இருக்குது. இப்போ மணி கிட்டத்தட்ட என் என் வாட்சில் மணி வந்து பதினொன்னே கால் ஆகுது, இரவு பதினொன்னே கால். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சோர்சஸை கலெக்ட் பண்ணுறோம், உண்மையான தகவலை கலெக்ட் பண்ணுறோம், கலெக்ட் பண்ணி அந்த தகவலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் முடிவு பண்ணுறோம். நைட்டு பதினொன்னே கால் வரைக்கும் இந்த வீடியோ இப்போ பேசுகிற டைம் பதினொன்னே கால் ஆகுது மக்களே. எப்படியும் நைட்டே எடிட் பண்ணி நான் பப்ளிஷ் பண்ணுருவோம். ஸோ இந்த அளவுக்கு உழைப்பதற்கான காரணம் நமக்கும் தகவல் கிடைப்பதற்குன்னு ஒரு டைம் எடுத்துக்கும். உங்களுக்கு பொய்யான தகவல் கொண்டு சேர்க்கறதுக்கு விருப்பப்படலை. ஸோ டைம் எடுத்துக்கும். அதனால் கரெக்டாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சேகரித்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, ஒரு பத்திரிகையாளராக, ஒரு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட்டாக இத்தனை வருஷம் நான் பணியாற்றிருக்கேன். நீங்கள் எங்கள் பழைய கேஸ் நான் ஃபாலோ பண்ணியிருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஒரு கேஸை நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணுறோம், அந்த கேஸை நம்ம எடுத்து அந்த விஷயத்தை கொடுக்குறோம்னால் அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறதை உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக நமக்கு அங்கேருந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்குன்னு ஒரு டைம் எடுத்துக்கும். எவ்வளோ நேரமானாலும் அந்த டைமுக்கு நம்ம செஞ்சிருவோம் அப்படிங்கிறதை நம்மளை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும்னு தெரியும் மக்களே. இப்போ என்னன்னால், இந்த my we three ads அப்படிங்கிற இந்த கம்பெனி கேஸ் எடுத்ததற்கு பிறகு என்னுடைய ஃபோன் வந்து டோட்டலாக ஹேங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா, இன்றைக்கி ஒன்றும் இல்லை மக்களே, இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிலேருந்து மட்டும் நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஆறு மணிலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் ஃபோன் வந்துட்டுருக்கு. குறைஞ்சபட்சம் இந்த ஒரு அஞ்சு மணி நேரம் கேப்பில் நான் சொல்கிறேனே, ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே ஃபோன் வந்திருக்கும். உண்மையாலுமே சொல்கிறேன், உங்கள் அன்புக்கு நான் வந்து thanks thanks சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அன்பு அப்படிங்கிற டார்ச்சராக போகிறப்போ இப்படி இப்படி போயிடுச்சு எனக்கு. உண்மையாக சொல்கிறேங்க, உங்களுடைய அன்பு, உங்கள் எதிர்பார்ப்பு இதெல்லாம் சந்தோஷம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அன்பும் உங்களுடைய எதிர்பார்ப்பும் எனக்கு டார்ச்சர் ஆகுதப்போ எப்படி இருக்குமோ இப்போ அப்படி தான் நான் இருக்கேன். கடந்த கொஞ்ச நாட்களாகவே, ஜென்ரலாகவே I am not a phone addict. கடந்த கொஞ்ச நாட்களாகவே என்னுடைய ஃபோனில் என்னால் எந்த கால்ஸும் எடுக்க முடியல. விடிகாலில் நாலு மணிலேருந்து கால் பண்ணுறாங்க. நாலு மணிலேருந்து கால் பண்ணி நைட்டு ஒரு மணி வரைக்கும் கால் வருது. நான் எந்த கால் எடுக்க முடியல.
கால்ஸ் எடுக்க முடியல, வாட்ஸ்அப் பார்க்க முடியல, எதுவுமே செய்ய முடியல. எ அதை எடுத்தால் இரிட்டேட் ஆகுது நமக்குன்ற மாதிரி இருக்குது. Update sir, update sir, update சார்னு நையின் நையின் நையின்னு பண்ணுறீங்க. I am sorry to say this மக்களே, நான் இதுக்கு எந்த கேஸும் சொன்னது கிடையாது இந்த மாதிரிலாம். பட் இந்த கேஸ் எனக்கு அன்பை தாண்டி, அது ஒரு டார்ச்சரை தாண்டி வெக்ஸுன்ற ஸ்டேஜுக்கு வருது அப்படின்னு தான் சொல்கிறேன் இந்த விஷயத்தை. இப்போ உங்களுக்கு உண்மையாக என் ஃபோன் ஹேங் ஆகுது நிறைய. நான் வெவ்வேறு கேஸ், இந்த கேஸ் மட்டும் இல்லை, வெவ்வேறு கேசஸ்க்கு என்னுடைய சோர்சஸ் நான் மிஸ் பண்ணுறேன். என் சோர்சஸ் கால்ஸை மிஸ் பண்ணுறேன். சில பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் கால் பண்ணுறாங்க, அதை நான் மிஸ் பண்ணுறேன். அந்த மீட்டிங்ஸை மிஸ் பண்ணுறேன். ஒரு சில டிபார்ட்மெண்ட் சோர்சஸ் நான் மிஸ் பண்ணுறேன். அந்த மீட்டிங்ஸ் நான் நான் பண்ண முடியாமல் அதை, ஏன்னா வரக்கூடிய காலில் வந்து கொய்ய மொய்ய கொய்ய மொய்யன்னு கால் வந்துகிட்டே இருக்கிறப்ப சில பேர் சொல்கிறாங்க, நண்பர்கள் சில பேர் நம்ம மீட் பண்ணுறப்ப சொல்கிறாங்க, என்ன பிரதர் நான் கால் பண்ணேன் என்ன போகவே மாட்டேங்க, ரிங்கு பிஸி பிஸினே வருது, நான் யார்ட்டையும் பேசலீங்களே அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை பிஸி பிஸினே வருது, ஏன்னா ஒருத்தவங்க கால் அடிச்சுட்டே இருக்கப்ப இன்னொருத்தவங்க கால் பண்ணால் பிஸி தான் வரும். எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணுறேன் இதனால். ஏன்னா இந்த கேஸ் மட்டும் இல்லை மக்களே, சில விஷயம் நான் இப்போ நான் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஒரு சில ரொம்ப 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 பழைய, ஒரு சில மிக முக்கியமாக இந்த நாட்டிலேயே பிரளயமாக இருந்து அதுக்கு லீடே கிடைக்காம போன ஒரு சில மர்டர் கேசஸ்லாம் நம்ம வந்து விசாரிச்சுட்ருக்கோம். அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு குட்டி ஹிண்ட்டு கிடைச்சாலே அது மூலிமா அந்த கேஸ் ஏதாவது பிரேக் கிடைக்குமா நான் பார்க்குறேன். அந்த கேஸுக்கு பிரேக் கிடைக்கணும்னு பார்க்குறேன். அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸ்லாம் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாங்க, இன்னும் அந்த கேஸ் நான் பார்த்துட்ருக்கேன். அந்த மாதிரி ஒரு சோர்ஸ்லாம் எனக்கு மிஸ் ஆச்சு. தயவுசெய்து உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இனிமேல் எனக்கு யாரும் கால் பண்ணாதீங்க, அப்டேட் அப்படி கேட்காதீங்க. அப்டேட் இருந்தால் இப்போ நான் சொல்கிற டைமாக சொல்கிறேன், உங்களுக்கு மணி பதினொன்னே காலுக்கு மேலே ஆகுது வாட்சில் இரவு. அப்டேட் போடணுன்னு நான் இப்போ போடுறேன், எப்படி இருந்தாலும் கொண்டு சேர்த்துருவேன். அப்டேட் கேட்காதீங்க. ஏதாவது ஒரு தகவல் இருக்குன்னு அப்படின்னா நீங்கள் எனக்கு தகவல் சொல்கிறது தப்பு கிடையாதுங்க. சும்மா ஃபோன் போட்டு அப்டேட் கேட்குறீங்க. ஒரு சில பேர்லாம் வந்து அவங்க வந்து கமெண்ட்லேயும் கமெண்ட்டை கூட விட்டுருங்க, that's difference scenario. வந்து கால் பண்ணி சொல்கிறதுல சார் என்ன சார் மூணு நாள் மைத்திரி பேசாமல் விட்டீங்க, ஏதாவது பேசுங்க சார். நாங்கள் ஏதாவது என்னங்க நாங்கள் பேச முடியும்? ஏதாவது எப்படிங்க பேச முடியும்? பேசுறதுக்குன்னு ஒரு கண்டென்ட் இருக்கணும், ஒரு ரிசோர்ஸ் இருக்கணும், ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கணும், ஏதாவது ஏதாவது பேச முடியும். மூணு நாள் பேசாமல் இருந்துட்டீங்க சார், ஏன் சார் பேசாமல் இருங்க, ஏதாவது பேசுங்க சார் அப்படிங்கிறீங்க மைவித்திரி பற்றின்னு. ஸோ நான் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேங்க, உண்மையாலுமே உங்கள் அன்பு இது வரைக்கும் எந்த கேஸும் அப்படி பேசினது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த கேஸ் நான் அப்படி பேசுகிறேன். இந்த அளவுக்கு எனக்கு I'm I'm feeling mental pressure. உங்கள் அன்பு அன்பு இவ்வளோ அன்பு அப்படிங்கிறத தாண்டி ஒரு பக்கம் இரிட்டேஷன்ஸ் ஆகி இப்போ வெக்ஸ் ஆகிட்டேன் நான்.
ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது. ஃபோன் ரிங் சவுண்ட் கேட்டால் இரிட்டேட் ஆகுது. அந்த அளவுக்கு வந்துட்டேன் நான். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், I beg your pardon please. யாரும் எனக்கு ஃபோனே பண்ணாதீங்க, அப்டேட்லாம் கேட்காதீங்க. அப்டேட் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அடுத்தது உங்கள் மேனேஜிங் டைரக்டர் பெயிலில் வெளியே வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே நான் அப்டேட் போடுறேன். எப்படி இந்த கேஸ் நடந்துச்சுன்னு அப்டேட் போடுறேன். அது வரைக்கும் என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு தயவுசெய்து கேட்காதீங்க ப்ளீஸ். நான் ரெக்வஸ்ட்டாக வச்சு கேட்டுக்கிறேன். என்னால் எத்தனை சோர்ஸ் நான் மிஸ் பண்ணேன்னு தெரியல. இன்னைக்கு இன்னைக்கு நடந்த சம்பவத்தின் பிரதிபலிப்பு நான் பேசிகிட்டு இருக்கேன் மக்களே. மிக முக்கியமான சோர்ஸாக நான் மிஸ் பண்ணியிருக்கேன் ஒரு கேசஸில். அந்த சோர்ஸ் சப்போஸ், ஏன்னா ரொம்ப வயசான மனுஷன், அவருக்கு ஞாபகம் வரதே பெரிய விஷயம். அவர் தான் சோர்ஸாக இருந்தார். அந்த வயசான மனுஷனுக்கு ஞாபகம் வந்து ஒரு பாயிண்ட் சொல்ல வராரு. அப்போ எனக்கு சொல்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் கேட்க கூப்பிட்றாங்க, அதை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் நான் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் மக்களே, இந்த ஒரு கேஸ் நான் ஹேண்டில் பண்ணலைங்க, நான் நிறைய கேஸ் ஹேண்டில் பண்ணுறேன். ஸோ ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நான் அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய கேஸ் நான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். பல கேசஸ்ஸு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே எதுவும் இல்லைன்னு மூடின கேசஸ்லாம் நான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது துப்பு கிடச்சா அது வந்து தமிழ்நாட்டிலே ஒரு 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 பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும்னு நான் எதிர்பார்க்குறேன். அந்த கேசஸில் வந்து பிரேக் கிடச்சிதுன்னா, பிரளயம்னா பிரேக் கிடச்சா மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸாக வரும்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். அதெல்லாம் நான் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மைவி த்ரீயால் நான் எல்லா சோர்ஸஸையும் நான் மிஸ் பண்ணுறேன், கால்ஸை மிஸ் பண்ணுறேன், எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணுறேன் மக்களே. ஏதாவது உங்களுக்காக ஒரு விஷயம் நீங்கள் வேணால் வெளியே விசாரித்து பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்டு பார்த்துக்கோங்க, நம்மளுக்கு நம்மளை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண கேட்டு பார்த்துக்கோங்க. ஒரு பைசா வாங்கிட்டு எவங்கிட்டையும் பணம் வாங்கிட்டு அந்த இந்த வேலையை நான் பார்க்கல, இந்த கேஸஸ் நான் ஹேண்டில் பண்ணல. ஸோ எனக்கு ஒரு ஒரு கேஸோடைய பிரேக்கிங் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கிரெடிபிலிட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்காக இந்த கேசஸை உள்ளே இறங்கி பார்த்ததில் என்னை ஃபீல் பண்ண வச்சிடாதீங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனிமேல் my we three members என்னை கால் பண்ணி கால் பண்ணி என்ன என்ன என்னன்னு கேட்காதீங்க, அப்டேட்ஸ் கேட்காதீங்க ப்ளீஸ். அப்டேட்ஸ் நானே கொடுப்பேன், கொடுக்காம விட மாட்டேன். அது என் வேலை, அது என் தொழில். அதுதான். ஒரு கேஸ் எடுத்தால் அந்த கேஸை கடைசி வரைக்கும் என்னன்றதை டு the end வரைக்கும் போய் அதை விசாரித்து அப்டேட்ஸ் கொடுக்கறது எங்கள் வேலை. நான் அதை கரெக்டாக பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஸோ எனக்கு வந்து ஃபோன்ஸோ வாட்ஸ்அப்லேயோ நெய்யி நெய்யி நெய்யின்னு எதுவும் கேட்காதீங்க. I beg I I beg your pardon. நான் இது ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்க ஆசைப்பட்றேன். உங்கள் அன்புக்கு ரொம்ப சந்தோஷங்க. உங்கள் அன்பு ஒரு கட்டத்துக்கு மேலே டார்ச்சராக மாறுது, வெக்ஸாக மாறுது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுது, இரிட்டேட் ஆகுது. அந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா அது அன்பாக இருக்க முடியாதுங்க. அது வேறு மாதிரியான ஒரு பிரதிபலிப்பை கொடுத்துரும், ஸ்ட்ரெஸ் ஏறிடும். இன்றைக்கி அந்த அளவுக்கு நான் இப்போ இருக்கிறேன். அதான் அந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். அடுத்து உங்கள் எம்டி பெயிலில் வந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை நான் நிச்சயமாக அப்டேட் பண்ணுவேன்.
என்னைக்கு வருவார் ப்ரோ, எப்போ வருவார் ப்ரோ, எத்தனை மணிக்கு வருவார் ப்ரோ? இன்றைக்கெல்லாம் ஒரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஹியரிங் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு. நேற்று நைட் நம்ம வந்து ஒரு கம்யூனிட்டி போடுறோம். காலைல ஏழு மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, பெயில் கிடச்சானே அப்படிங்கிறாரு. ஏழு மணிக்கு எந்த கோர்ட்டுங்க திறந்துருப்பான்? சீரியஸாக சொல்கிறேங்க, நான் வெக்ஸ் ஆகிறேங்க மைவி த்ரீ மெம்பர்ஸால். உங்களுடைய அன்பு புரிஞ்சிக்க முடியுது, அது அன்பாக இருக்கிற வரைக்கும் தான் அன்பு. அது ரொம்ப போச்சுன்னா அது டார்ச்சர், அது வெக்ஸ். ஸோ அப்படி கொண்டு வந்து விட்டுற வேண்டாம். அது வந்துருச்சு கிட்டத்தட்ட. இதுக்கு மேலே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு இந்த எப்பாச்சும் இந்த கேஸே வேணாப்பா அப்படின்னு தூக்கி போட்டு வச்சிட வச்சிடாதீங்க. நம்மளுக்கு பண்ணுறதில்ல இது வரைக்கும், அந்த பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிடாதீங்க மக்களை, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஸோ அப்டேட் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். உங்கள் எம்டி வெளியே வந்ததும் பெயில் கிடச்சி அப்டேட் நான் பண்ணுறேன் உங்களுக்கு. நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.